என்னலாம் அப்போதே சிறிய சிறிய புத்தகங்கள் அந்த புத்தகங்களை வாங்கும் வரை உங்கள் முன்னால் இருக்கிற இந்த ராசா வெற்றியிலே மிகப்பெரிய பட்டை போட்டிருப்பாங்க அரைக்கால் சட்டையோடு இரண்டு விபதி குற்றத்தினுடைய தாயார் தருவார் ஒன்று என்னுடைய வீட்டுக்கு எழுதி இருக்கிற மாரியம்மன் கோயில் இன்னொன்று ஊரின் எல்லைப்புறத்தில் இருக்கிற பழைய பழ பழமலசாமி கருப்பு இந்த கருப்பு விபதி எதிர்க்கின்றால் இரவு என்னை பேய் தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக காலையிலே மாரியம்மன் தொகுதி எதற்கு இருக்கிறது என்றால் நான் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக ஆனால் பெரியார் கொடுத்த பேச்சையும் பெரியார் கொடுத்த எழுத்தையும் படித்ததற்கு பிறகு என்னை படிக்க வைக்கும் என்னை காப்பாற்றுவதற்கும் வேறு ஒருவர் இருக்கிறார் நீங்கள் இருந்து அங்கிருந்து இருந்திருக்கிறீர்கள் எனவே இந்த மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்றால் அந்த கூட்டத்திற்கு பிறகு இரண்டு மாதத்திலோ மூன்று மாதத்திலோ இறந்து வருகிறார் எனவே நானும் ஒரு விதத்திலே பெரியாரோடு தொடர்பட்டவன் என்பதற்காக இதை நான் சொல்ல விரும்புகிறேன் எனவே அப்படிப்பட்ட உணர்வோடு நாம் இங்கே குறுங்கியிருக்கிறோம் ஒரு பெரிய திருப்பம் என்னவென்று சொன்னால் அவருடைய குடும்ப வாழ்க்கை உருக்கமாக சொன்னார் அதற்கு முன்பாகவே பன்னீர் அவருடைய ஆயா அதாவது ஐயா ஆணைத்தவருடைய தாய் அவர் திருச்சி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் உயிருக்கு போராடிப்பட்டிருக்கிறார் ஆணைமித்தவர்கள் இப்பெல்லாம் வாட்ஸ்அப் அப்பெல்லாம் எந்த ஊரில் இருக்கிறார் என்றே தெரியவில்லை இவருக்கு அவர் ஆயா இறந்து போனது அறிஞர் ஆணைமுத்தவருடைய தாயார் ஆணைமுத்தவர்களும் இவருடைய தாயாரும் மருத்துவமனையை உயிர் விட்ட பாட்டிக்கு பக்கத்தில் நின்று போட்டிருக்கிறார்கள் செய்வது அறிகிறார்கள் உடலை அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கிராமத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் கையிலே பணம் இல்லை கழுத்திலே இருக்கிற தாயியை காலையில் இருக்கிற காணனியை கொண்டு போய் அடகு வைத்தால் நாற்பது என்றார்கள் விற்றால் அறுபது என்றார்கள் அறுபது ரூபாய்க்கு விட்டு ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு அன்றைக்கு உங்க வண்டியை பிடித்து அவருடைய உடலை எடுத்து போய் அடக்கம் செய்கிற வரை அவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை எங்கும் முறங்கி கொண்டிருக்கிறார் கொள்கைக்காக கண்டுபிடிக்க முடியாமல் நம்முடைய பன்னீரனுடைய சித்தாப்பா இறுதி காரியம் எல்லாம் செய்து அவரை அடக்கம் செய்கிறார் எதையும் தவிர்க்க முடியாத உறவு தாயுடைய உறவு என்று சொல்வார்கள் ஆலிசங்கரன் தரவரம் மேற்கொண்டார் அவரை தாயின் உரை பிறையத்துக்கு பக்கத்திலே போவதற்கு கூட அனுமதிக்கவில்லை அன்றைக்கு இருந்த வைதிகர்கள் ஆனால் அந்த ஆலிசங்கரன் சொன்னாராம் எல்லா உறவுகளையும் என்னால் தூக்க முடியும் திறக்க முடியும் ஆனால் என்னுடைய தாயின் உறவை திறக்க முடியாது என்று அவர் ஒற்றை ஆளாக சமூகத்தை எடுத்து பார்ப்பன சமூகத்தை எடுத்து சங்கராச்சாரியார் அன்றைக்கு இருக்கிற சங்கரன் தன் தாயை திருப்பி சென்றார் பட்டிலத்தார் எல்லாவற்றையும் இருந்தார் ஆனால் அவர்களுடைய எதை வேண்டுமானால் இழப்பேன் என் தாயினுடைய சாவுக்கு என்னால் போக முடியாது இருக்க முடியாது சொன்னார் ஆத்திகவாதிகள் எல்லாவற்றையும் விட பரம்பொருள் என்று பெருசு என்று எண்ணியவர்கள் தாயை மறக்க முடியவில்லை ஆனால் பகுத்தறிவில் பேசிய அழிய ஆணையத்தவர்கள் தாயை காட்டிலும் நான் கொண்டிருக்கிற தத்துவமும் தலைவர் பெரியாரும் தான் முக்கியம் என்று வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதன் ஒரு மிகப்பெரிய வியப்பு ஒரு தத்துவத்தை முன்னெடுக்கிற போது அந்த தத்துவம் காலத்திற்கு காலத்திற்கேற்ப தகவமைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது இருக்கின்ற தலைவர்கள் அதை வடிவமைக்க வேண்டும் அப்படி இந்த தத்துவத்தை வடிவமைக்காமல் போய்விட்டால் தத்துவமும் தோற்றுவிடும் தலைவரும் தோற்றுவிடுவார்கள் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே மார்க்சிசத்தை தன்னுடைய தத்துவத்தோடு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று விரும்பினார் பகத்சிங் தத்துவத்தை கொண்டு வந்தார் உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள்

அரசு நெருக்கடி அன்றைக்கு சமூகத்தில் இருந்த பல்வேறு பணிகள் இவைகள் பெரியாரை அதை தாண்டி செல்ல அனுமதிக்கவில்லையா அது பெரியார் இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா என்று அவரை படிக்கிற போது தெரிகிறது ஆனால் அப்போதே மார்க்சிய பார்வையை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பிய திராவிட இயக்க தலைவர் மிக முக்கிய தத்துவ தலைவராக விளங்கியவர் நம்முடைய அறிஞர் ஐயா ஆணையம் அவர்தான் மார்க்சத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று ஏன் விரும்பினீர்கள் என்றால் டெல்லி இல்லத்திலே மூன்று மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தோம் கொண்டிருந்தோம் பாலாசாமி அறிவார் நான் அமைச்சராக இருக்கிற போது வீட்டுக்கு வருவார் வந்தார் ஐயா மார்க்சியத்தை எப்படி ஹவு மார்க்ஸ் ஹிந்து இந்தியா என் வீட்டுக்கு ஆட்சி ஒரு புத்தகம் சின்ன புத்தகம் ஹவு மார்க்ஸ் ஹிந்து இந்தியா இந்து இந்தியாவில் மார்க்ஸ் ஏன் தொற்று போனார் இந்து மதம் இருக்கிறவரை மார்க்சாலையை வெற்றி பெற முடியாது சாலை இருக்கிறவரை வெற்றி பெற முடியாது ஒரு சின்ன புத்தகம் அது நல்லாவே இருந்தது அமை படித்ததற்கும் பெரியாரை படித்ததற்கும் ஏழக்கு சில இருந்த பகுதிகள் அதாவது ஆங்கிலத்துல நாட்டு எப்படி அகசாங்க அந்த மாதிரி இருந்த பகுதியெல்லாம் திருவிடையுடத்துக்கு வந்து மதிய உணவுக்கு பிறகு பேசிக்கொண்டு இருந்தோம் மூணு வழியில பேசிட்டு இருக்கோம் என்ன எங்கிருந்து வருவனே தெரியாது வார்த்தைகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒரு தெரிம அரசியல் சட்டத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லா பெரிய மூத்த விட கேட்டால் மிக சிறந்த அரசியல் சட்ட நான் வல்லுநர்கள் சொல்லுவேன் ஒவ்வொரு அப்ப அவர் தான் சொன்னார் பசுவையும் குரங்கையும் வணங்குகிற வரை நீங்க சொன்னாரு ஐயா சொன்னீங்க பண்பாட்டு புரட்சி பசுவையும் குரங்கையும் வணங்குகின்ற மூடத்தளம் இந்தியாவில் இருக்கும் வரை பண்பாட்டு புரட்சியோ கலாச்சார புரட்சியோ பொருளாதார புரட்சியோ இந்தியாவில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பெரியார் பிறப்பதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் இந்தியாவில் சுதந்திர போரின் எழுதியவர் காரல் மார்க்ஸ் எழுதியது காரல் மார்க்ஸ் அது ஆணைமுத்தவராயத்தில் மூலதனத்தில் இருக்கு மூலதனத்தில் எந்த பத்தியில் எந்த பாராட்டில் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டி எனவே மார்க்ஸ் அந்த கால கட்டத்திலேயே இவ்வளவு தகவல் அறிவு தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே இந்தியாவை பற்றிய மதிப்பிட்டே மிக சரியாக செய்யிருக்கிறார் என்று சொல்லி ஆனால் மார்க் சேத்தை அடத்தால் ஒட்டி கூடாது என்பதற்காக இன்னொரு சொல்றான் அடுத்து அவர் பேச்சுனார் ஏ நீக்லோ இஸ் எ ஆல்வேஸ் இன் சர்க்கர் கேசஸ் ஒன்லி தன் இ பிகேம் யர் அமோடிட்டி ஆட்ஸ் ரே ஒரு நீக்லோ நீக்லோவா தான் இருக்கிறான் ஆனால் எப்போதும் அவன் வந்து ஒரு அடிமை ஆகப்படுகிறான் வந்து ஒரு வேலை முழுவாக ஆக்கப்படுகிறார் என்றால் அந்த தத்துவம் மனசுல இருக்கு இங்க மனிதன் மனிதனாகத்தான் பிறக்கிறான் ஆனால் அவன் இந்த அசண்டிங் ஆர்டர் ஆஃப் கவர்னன்ஸ் டிசெண்டிங் ஆர்டர் ஆஃப் கட்டம் அதான் அம்பேத்கர் சொன்னார் ஜாதியினுடைய பண்பு என்ன ரெண்டேவர்கள் ஒரு ரெண்டே ரெண்டு ஆர்டர் அம்பேத்கர் சொன்னார் அசண்டிங் ஆர்டர் ஆஃப் கவர்னன்ஸ் டிசெண்டிங் ஆர்டர் ஆஃப் கட்டம் கிரேடேட் இன்இக்வாலிட்டி சாதி எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் கிரேடேட் இன்இக்வாலிட்டி எனக்கு கீழே ஒருத்தன் எனக்கு கீழே ஒருத்தன் எனக்கு கீழே ஒருத்தன் எனக்கு கீழே ஒருத்தன் எனக்கு மேலே பற்றி நான் கவலைப்படவில்லை ஆனால் எனக்கு கீழே ஒருவன் இருந்தால் எனக்கு இருக்கு எனக்கு மேல பற்றி கவலை அல்ல அவனால் ஏற்படுறது இழிவு எனக்கு கவலை அல்ல அம்பேத்கரை படிப்படியா படிப்படியா வச்சிருக்கிற ஜாதிய மேல மதத்தை கட்டியிருக்கான் இந்து மதத்தை அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன் ஏன்னா இது ஏதாவது குடும்பத்தானே வந்திருப்பீங்க அவர் என்ன சொல்றாருன்னா இந்து ரிலீஜியன் இஸ் நத்திங் பட் எல்லா மாநிலங்களிலேயும் மதமாற்ற சட்டம் வர வேண்டும் என்ன பிரச்சனை மதம் மாறினால்

நீங்க வந்து வரமாற்ற தரை சட்டம் இருக்கலாமா ஏன்னு கொண்டு வரது இதை ஊடகமான தான் இத்தனை இத்தகையை செய்கிறார்கள் என்பதை இந்த தமிழ் மண்ணில் சொன்னவர் பெரியார் அதை முறையாக கொண்டு போய் சேர்த்தவர் நம்முடைய அறிஞர் ஆணையத்தவர் அப்ப மார்க்சியத்தை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு என்ன காரணம் ரொம்ப நேரம் விளைக்கும் என்று சொன்னார் அதே போல அவருடைய அறிவு நாணயத்தை பார்த்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் நீ வந்து நாணயம் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கே தெரியும் உடல் அறிவுற்று இருக்கிறார்

அம்பேத்கரை எங்க வந்து கொண்டு வந்து சேர்த்தாரு நான் அம்பேத்கர் தடுத்துக்களை தவிர இன்னொரு முகம் அவர்கிட்ட கேட்டேன் அவர் ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா மண்டல் கொடுக்குறாரு நீங்க எல்லாம் இருந்தீங்க இந்த மண்டல் கமிஷனை கொண்டு வந்ததுக்காக ஐயா முடிவு நீங்களுடைய முழு கொடுப்பு உங்களுடைய கொடுப்பு நான் எத்தனை இயக்கங்கள் பேசியிருந்தாலும் திமுக பேச திராவிட பேசியிருந்தாலும் நீங்கள் தான் வடநாட்டுக்கு கொண்டு போனீர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் போனீர்கள் என்று அவருக்கு மிகப்பெரிய புகழாக சொல்லிய போது அவர் எழுதி சொல்றார் இந்த புகழுக்கு காரணம் நானும் மற்ற தோழர்களும் என்னை போலவே தெரிஞ்சது மட்டுமல்ல கலைஞர் மட்டுமல்ல இதற்கெல்லாம் காரணம் பேரறிஞர் அம்பேத்கர் என்று சொன்னார் என்ன காரணம் என்றால் அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி தருவது வகுப்பெருமை எப்படி தருவது தரம் முடிந்தது ஏன் என்றால் வெள்ளைக்காரன் பட்டியலிட்டிருந்தாங்க இந்தியாவில் யாரெல்லாம் தீண்ட தகவலரும் யார் மூணே மூணு தான் அன்சியபிள் அன்டச்சபிள் அன் அப்ரோச்சபிள் இந்த பட்டியலை வெள்ளக்காரம் தயார் பண்ணிட்டான் ஒவ்வொரு ஊர்லயும் பறையர் பல்லர் அருந்தியர் அதே மாதிரி ஆந்திரா போன மாறாடி அப்ப அன்சியபிள் அன்டச்சபிள் அன் அப்ரோச்சபிள் இதெல்லாம் இருந்துச்சாலே இன்னைக்கு போய் ரசிகர் வந்ததுக்காக கேட்க கூடாது உங்க தாத்தா இப்படிதான் கேட்க கூடாது எனக்கு தைரியம் இருக்கு நாடாளுமன்றத்துல தீண்டாமைக்காகவும் ஏழ்மைக்காகவும் எங்க தாத்தா நான் உடனே எங்க தாத்தா என் கிழமைக்கு ஓடினார் இலங்கைக்கு ஓடிவிட்டு வந்து பொருளீட்டு என்னுடைய தந்தையால் படிக்க விட்டார் நான் வழக்கறிஞராக ஆனேன் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனேன் பெரியாரால் அண்ணாவால் கலைஞரால் அம்பேத்கரால் நான் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சராக வந்தேன் என்னுடைய குழந்தை கண்ணனிலே சட்டப்படிப்படுகிறது இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் இந்த தலைவர்கள் என்று சொல்லி இந்த துருக்கல் நடக்குது இன்னைக்கு மாட்டிக்கிட்டு வைங்க மாட்டிக்கு போறவங்க எல்லாம் இருந்தா அவங்க தாத்தா யார் உங்க தாத்தாவோட தாத்தா யார் ஏன் படிக்கல அதெல்லாம் நமக்கு ஐயா கேட்டுக்காரு வெளியே கொண்டு வந்தார் அரசியல் சட்ட நிர்ணய சபை அந்த நிர்ணய சபை தவறு அரசியல் சட்டத்தை இந்தியாவிற்கு எழுதுவதற்கு இந்த சபைக்கு யோசித்த பெரியாச்சிருக்கார் நல்ல வேலை அவரே சொல்றார் நல்ல வேலையாக அம்பேத்கர் ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் என்ன ஆயிருக்கும் என்ன காரணம்

லட்சம் பேர் லட்சம் பேர் வெறும் பதினாறு பேர் பதினேழு பேர் ஓட்டு போட்டு அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்பி இந்திய மக்களுடைய மனத்திறங்கை உள்ள ஓட்டத்தை வெளிப்படுத்துகின்ற இடமா அல்லது பொழுதுபோக்கு மண்டமா முதல் முதலாக கேட்டவர் தந்தை பெரியார் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் இடத்தில் அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது வேற ஒரு மாசம் நடந்த ஒரு பேசுறேன் ஆனால் அதை கூட நுட்பமான ஒரு இயக்கம் கண்டுபிடித்து ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் கண்டுபிடித்து அதை பேசி இருக்கிறார் அப்படி பேசுவதற்கு முன்பா அவர் யாருடன் விவாதித்தார் என்றால் அறிஞர் ஆணையத்தோடு தான் விவாதித்திருக்கிறார் அவ்வளவு பெரிய அரசியல் சட்டம் ஏதையவர் அப்ப என்ன சொன்னார் என்று சொன்னால் மண்டல் கமிஷன் வந்தபோது இதற்கு காரணம் அம்பேத்கர் அவருக்கு தான் நான் இருக்க வேண்டும் அவர் அன்சியபிள் அன்டச்சபிள் அன் அப்ரோச்சபிள் இந்த மூன்று வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தால் அந்த பட்டியலுக்கு பட்டியல் நிலம் பட்டியல் என்று அந்த பட்டியலை தயார் செய்து நாம் அல்ல பெரியார்கள் அல்ல நம்முடைய தலைவர்கள் அல்ல அந்த பட்டியல் ஏற்கனவே வெள்ளைக்காரனால் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு எழுதிகள் வழங்கிவிட்டேன் ஆனால் இந்த சமூகத்தைப் போலவே படிப்பதிவு இல்லாமல் வேலை வாய்ப்பில் வாய்ப்பில்லாமல் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சமூகம் இருக்கிறது பிற்படுத்தப்பட்ட சமூகம் அந்த சமூகம் தாழ்த்தப்பட்ட மக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் அவர்கள் அறியாமை ஆனால் அந்த சமூகத்துக்கும் கல்வி வர வேண்டும் அதிகாரம் வர வேண்டும் என்று அவர்களுக்கு முன்னூத்தி நாற்பதாவது பிரிவை ஏற்படுத்தி இவர்கள் எல்லோரும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அந்த பட்டியல் இல்லை ஆனால் யார் யார் எந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற பட்டியலை தயாரிக்கிற பொறுப்பிற்காக ஒரு கமிஷன் வேண்டும் முன்னூத்தி நாற்பது காஸ்ட் ஒவ்வொரு மாநிலமா போ இங்க வன்னியராடாரா முக்கியத்தவரா தமிழ்நாடு அங்க போ இந்த பட்டியலை எல்லாம் எடுத்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று அம்பேத்கர் எழுதிதார் முன்னூத்தி நாற்பது அந்த முன்னூத்தி நாற்பதுக்கு தான் வேறு அமைச்சரவையில் கலைத்தர் கமிட்டி வந்தது சோ கமிஷன் வருவதற்கு மட்டுமல்ல அமைக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர் மட்டுமல்ல ராஜினாமா செய்கிற போது இந்து கோப்பாக மட்டுமல்ல அதே எழுதியிருக்கிறது இரண்டாவது காரணம் நான் சொன்ன பேக்வர்ட் கமிஷன் இங்கே ஏன் அமைக்கவில்லை அதற்காக தெரியுது நாம தான் ஆட்சி குறோம் எசி பிசி அமல் அவர் அப்பவே சொன்ன நோ இன்டர்நேஷனல் கிளாஸ் ஹஸ் பிரசிட்டூட்டட் இன்டெலிஜென்ஸ் டு இன்வென்ட் எ ஃபிலோசஃபி ப்ரீடிஸ்பெ செல்லோனி நெ பர்ப்பசூல் செட் ஆ விபனரல்சி பாவர்ட்டி ஆஸ் பிராமஸ் ஹவ் গন டு இந்தியா இன் நேம் ஆஃப் இன்டினிசம் உலகத்திலே எங்காவது ஒரு அரிவாள் குழுமம் தலக்கு கீழே இருக்குற ஒரு சமூகத்தை தற்காலிகமாக தரித்திரளாக வைத்து கொள்வதற்கு ஒரு தத்துவத்தை கண்டுபிடிச்சு அந்த தத்துவத்தின் வாயிலாக மதத்தின் பெயரால் சாலையின் பெயரால் இவர்களை அழித்து வைத்திருப்பதற்கு கண்டுபிடித்த வரலாறு கேட்டார் என்றால் ஆனவத்தினருடைய சொல்கிறேன் அவருடைய நேர்மை அரசியல் நேர்மை பொது வாழ்க்கை நேர்மை வெறும் சாதாரண நேர்மை மட்டுமல்ல நாங்கள் எல்லோரும் உழைத்திருக்கிறோம் வேறு காலத்தில் இருந்து கேரளத்தால் ஐம்பது ஆண்டு காலம் உழைத்திருக்கிறோம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இதற்கு காரணம் அம்பேத்கர் அன்றை கேள்வி விட்டு அரசியல் சட்டம் எனவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரியார் மட்டுமல்ல அம்பேத்கரும் தலைவர் என்று நமக்கு போதித்த சொன்னதுக்கு காரணம் என்ன அம்பேத்கரை கொண்டு காரணம் என்ன அதைத்தான் சொன்னேன் ஒரு தத்துவம் பெரியாராக இருந்தாலும் பெரியாருடைய தத்துவமாக இருந்தாலும் கால நீட்சிக்கு ஏற்ப அது தன்னை விரிவு என்று வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தக்க தலைவர்கள் வேண்டும் அப்படி தரமைத்துக் கொள்வதற்கு வந்த தத்துவார்த்த தலைவர்கள் திராவிட கழகத்தில் ஐயா ஒன்றிய தலைவர்கள் நான் மிகச்சிறந்த ஒரு தத்துவவாதியாக நம்முடைய ஐயா ஆணையத்த அவர்களை பார்க்கிறேன் எனவே இந்த தத்துவம் வளர வேண்டும் இந்த தத்துவம் வளரும் மற்றும் போய் சேரணும் கொள்கை ஒரு அரசியல் வந்துவிட்ட காலம் கேட்டார ஐயா கேட்டார நானும் கேட்டாரே செருப்பு விழுந்தா கடவுள் நிதி நாடாளுமன்றத்துல இதே மாதிரி செருப்பு முக்கியமான ஆளுநர் விட்டாங்க இதே மாதிரி மூணு நாள் முடிச்சிருக்கீங்களா நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி இதே முக்கியமான ஒரு தேர்வு ஒரு காரணி வீசப்பட்டால் இங்கே அமைதியா இருக்கணுமா அமைதியா இருக்குங்களா இந்த மீடியா கூட அமைதியா இருக்குமா இருந்துருமான்னு கேக்குறேன் அப்ப டிஸ்கிரிமினேஷன் சிபிஐ ஐக்கு மட்டும் இல்ல எல்லா அரசியல் சட்டத்தினுடைய அமைப்புகளுக்கும் டிஸ்கிரிமினேஷன் இருக்குதான் சொல்றேன் இதை பார்த்த கண்ணாடி தான் பகுப்பெரிய கண்ணாடி தான் பெரியார் அந்த பெரியாருடைய கண்ணாடி இன்னும் தெளிவாக பார்வை நமக்கு தர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர் தான் நம்முடைய ஆணைத்தவர்கள் அந்த குடும்பம் அந்தக்காகப்பட்ட தியாகங்களை எல்லாம் நாம் இன்னி பார்த்து எல்லாரும் சொல்லுவா மார்க்ஸ் அவர் குழந்தை இறந்து போச்சு புதிதாக பிறந்த குழந்தைக்கு பாடு இல்லை எல்லோரும் சொல்லுவார்கள் ஆனால் மார்க்ஸை போல் இன்னும் கூடுதலான சுவைகளை தாங்கிக் கொண்டு ஒரு வாழ்ந்த மாமனிதர் இருக்கிறார் என்றால் அவர்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பெரியார் படத்தை எப்படி ஏந்துகிறோமோ அம்பேத்கர் படத்தை எப்படி ஏந்துகிறோமோ அதை போல எல்லா வீடுகளிலேயும் இன்று முதலாவது ஐயா அறிஞர் ஆணையம் படத்தையும் வகிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வணங்கி வருகிறேன் நன்றி